கடலூரில் அல் அமான் நர்சரி பள்ளி, புதுச்சேரி பிம்ஸ் மருத்துவ விஞ்ஞான நிறுவனம் மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. கடலூர் மாவட்டம் கொல்லுமேடு பகுதியில் நடைபெற்ற இந்த முகாமில் பொது மருத்துவம், அறுவை சிகிச்சை, சர்க்கரை நோய் உள்ளிட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பு மருத்துவர்கள் மூலமாக ஆலோசனை வழங்கப்பட்டது. மேலும் 50க்கும் மேற்பட்ட நோயாளிகள் உள்நோயாளிகளாக பரிந்துரைக்கப்பட்டு சிகிச்சைக்காக இலவச பேருந்து மூலம் புதுச்சேரி பிம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். முகாமில் கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்டோருக்கு இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. இதில் அல் அமான் நர்சரி பள்ளியின் தாளாளர் அமானுல்லா, சமூக ஆர்வலர் ரவி பிரகாஷ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மெஹாரன், ராஜவேல், உவைஸ், மருத்துவர் தங்கதுரை ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்று கொள்ளுமேடு அல்லமான் கல்வி அறக்கட்டளை மற்றும் கொள்ளுமேடு அல்லமான் பிரைமரி அண்ட் நர்சரி பள்ளி மற்றும் பாண்டிச்சேரி பிம்ஸ் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் சுமார் 400க்கும் மேற்பட்ட மக்கள் பங்கு பெற்று பயனடைந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வின் மூலம் எங்கள் பகுதியினுடைய மக்கள் நிறைய பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை நியூஸ் 7 அன்பு பாலமும் இணைந்து நடத்தியது. எனவே எங்கள் கிராம மக்களின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த அல்லமான் பள்ளி நிர்வாகத்திற்கும் அல்லமான் கல்வி அறக்கட்டளைக்கும் பாண்டிச்சேரி பிம்ஸ் மருத்துவமனை குழுவுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இதை வெளி உலகத்திற்கும் இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் எங்களோடு இணைந்து நடத்தி கொண்டிருக்கிற நியூஸ் 7 அன்பு பாலத்திற்கும் நெஞ்ச நிறைந்த நன்றி, நன்றி, நன்றி.
இன்று இனிதே நடந்து முடிந்த அல்லாமான் அறக்கட்டளையின் சார்பாகவும் புதுவை மாநிலத்தினுடைய பிம்ஸ் சார்பாகவும் மருத்துவ முகாமை சிறப்பாக நடத்தி முடித்து அதற்கு உறுதுணையாக இருந்த நியூஸ் 7 அன்பு பாலத்திற்கும் இதுபோன்று வருடா வருடம் இந்த அறக்கட்டளையின் சார்பாக இந்த முகாமை நடத்துவதால் இப்பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது.